கருத்து சொல்கிறேன் அப்படின்ற பேரில் கண்டமேனிக்கு எதையாவது பேசி அப்பப்போ கலாய் வாங்கிட்டு இருந்தா நம்ம ப்ராமிஸ் ராஜ்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
Promise Raj, promise Raj translate பண்ணி பாருங்க, புரியும். ஸோ நம்ம ப்ராமிஸ் ராஜ் இப்போ அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய பொண்ணை கலாய் வாங்குறதுக்காக களத்தில் இறக்கி விட்டுருக்காரு.
நீதான் எனக்கு அப்புறம் நீதான்.
எதே நம்ம ப்ராமிஸ் ராஜுக்கு பொண்ணு இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஃபேமஸான நம்ம அக்கா சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு தமிழ்நாட்டு அரசியலே தலைகீழாக புரட்டி போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
நம்ம ப்ராமிஸ் ராஜோட பொண்ணு யாரு அப்படின்னு உங்களில் யாருக்காவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன்.
நடுவுல வர மாட்டேங்குதப்பா.
நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர்.
என்ன?
நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர்.
இருந்துட்டு போ.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
ஒரு ஊட்டச்சத்து நிபுணரா சில மேடைகள்ல பேசியிருக்கேன்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
ஆனா இதுதான் என் முதல் அரசியல் மேடை.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நான் தந்தை பெரியாரின் வரலாறும் திமுகவின் வரலாறும் என்னோட கல்லூரி நாட்கள்ல படிச்சிருக்கேன்.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல. You talking.
Periyar எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். திமுக உருவானது.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவனு ஒரு கேவலமான குடும்பம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நான் கல்லூரியில படிச்சுட்டு இருந்தப்போ நீங்க யாருடைய ரசிகை அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் ரசிகைன்னு பெருமையா சொன்னேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
திமுகவின் வரலாறு எல்லாரும் படிக்கணுங்க.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
திமுக வரலாறு படிச்சாதான் நமக்கு வெற்றினா என்ன, தோல்வினா என்ன, தியாகம்னா என்ன, மனித நேயம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு புரியும்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது. மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது.
அப்பதான் சரி ஒரு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம், மகிழ்மதி இயக்கம் அப்படின்னு சின்னதா ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம்.
அந்த என்ஜிஓட பேரை கூட பாகுபலி படத்துல இருந்து ஆட்டையை போட்டு மகிழ்மதின்னு வச்சிருக்காங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
அந்த தொண்டு நிறுவனம் மூலமா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமா ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை ஒண்ணு வந்துச்சு.
அவங்க நாட்டு மக்களுக்காக நிறைய சேவை செஞ்சிருக்காங்க. அப்படி என்னெல்லாம் சேவை செஞ்சாங்க அப்படின்றத ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
மக்களுக்கு இலவசமா உணவு வழங்கப்படுகிறது.
வாங்கி கொடுத்தது 4 பார்சல் சாப்பாடு, அதையும் போட்டோ எடுத்து பப்ளிசிட்டி வேற. இதுக்கு உங்களுக்கு எம்பி மேயர் பதவியெல்லாம் கொடுக்கணும்.
எனக்கு மட்டும் இல்லைங்க, கெரியர்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் தாயுள்ளம் கொண்டவரா, தாயுள்ளம் கொண்டவரா
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
நானே சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
ஒரு தகப்பனா தலைவர் எப்போதுமே இருந்திருக்கிறார்.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி.
தாயுள்ளம் கொண்டவரா.
அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
தலைவர் பதவி ஏற்ற அந்த தருணம் கொரோனா வந்து அப்போ உச்சியில இருந்துச்சு. அந்த டைம்ல தான் தலைவர் சிஎம் ஆகி கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணார். பாஜக தலைவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்க, வாங்க எல்லாரும் ஜாலியா விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னாரு.
கருணாநிதி சமாதியில விளக்கு பிடிக்கிறாங்களே, ஏவா வேலையில இருந்து எல்லாரும் போய் பாட்டெல்லாம் பாடினாங்களே, பஜனையெல்லாம் பாடினாங்களே.
கலைஞருடைய நினைவிடத்துல, கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில 6 மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்க.
ஆரம்பிக்கிறீங்களா?
6:30 மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார். அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பகுத்தறிவுவாதிகள் முரசொலி பேப்பர் வச்சிருக்காங்க சார். சார் என்னையான்னு கேட்டா தலைவர் எந்திரிச்சு தலையங்கம் பக்கம் படிப்பாருங்கிறான். எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புல்லரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து தயிர் வடையெல்லாம் வச்சுட்டு அண்ணன் ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி மெய்சிலிருக்க வைக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத.
எல்லா ரிலிஜனுக்கும் மரியாதை தர ஒரே தலைவர் கழக தலைவர் தான்.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
விவசாயிகளுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர். மீனவர்களுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர். ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
திராவிட மாடல் ஆட்சிதான் தமிழ்நாட்டை காக்கும். திராவிட மாடல் ஆட்சிதான் பெண்களை காக்கும்.
திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த நாட்டை காக்கும்.
ஐயோ.
I am truly proud and honored to talk about our honorable deputy CM, Udhayanidhi Stalin sir.
என்ன உன்னை பிடிச்சிருக்கா?
தகப்பா, வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான். இனிமே உன்னை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், வாங்க போங்கன்னே சொல்றேன்.
Udhayanidhi Stalin sir வந்து ஏசி கேரவேன்ல உட்காந்துட்டு சொகுசு விமானத்துல ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
He is a hardworking hero who believes in the principles of duty, dignity and discipline. மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் நமக்காக இறங்கி வேலை செய்வார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், பேசாம மூடிக்கிட்டு வா.
Udhayanidhi Stalin sir is an unbeatable hero. அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
மேயர் திருமதி பிரியாராஜன் அவர்கள் மேயரா இருக்கிற ஒரு ஊர்ல நான் வாழ்றேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. Hats off to your hard work, ma'am.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.